பர்கூர் அருகே ஒப்பதவாடி கிராமத்தில் பூத் கிளை கழக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் ஒன்றியம் ஒப்பதவாடி ஊராட்சியில் பூத் கிளை கழக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் ஒப்பதவாடி கிராமத்தில் காளியம்மன் கோவிலில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு தலைமை பர்கூர் ஒன்றிய அவைத்தலைவர் நந்தியப்பன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு முன்னிலை எக்ஸ் கவுன்சிலர்கள் சகுந்தலா, ரகுநாதன், லட்சுமி, குமார், நாராயணசாமி, ஈஸ்வரி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சிக்கு வரவேற்புரை ஒன்றிய மாணவர் அணி கிளை செயலாளர் செல்வராஜ் வரவேற்புரை ஆற்றினார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக பர்கூர் மேற்கு ஒன்றியம் செயலாளர் EC Govindarasan சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் அஇஅதிமுக மாபெரும் வெற்றி பெற வேண்டும் என்றும், அதற்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா, எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் பொதுமக்களுக்கு ஆட்சி காலத்தில் செய்த எண்ணற்ற நல்ல திட்டங்களை வீடு வீடாக சென்று மக்களிடத்தில் எடுத்துரைத்து திண்ணை பிரச்சாரம் செய்து ஓட்டு சேகரிக்க வேண்டும் என்று கட்சி தொண்டர்களிடமும் கிளை கழக செயலாளர்களிடமும் எடுத்துரைத்தார். இதனைத் தொடர்ந்து மாற்றுக் கட்சியில் இருந்து 10க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தங்களை அஇஅதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் கிளை செயலாளர்கள் சின்னசாமி, காவேரி, திம்மோஜி, பிரபு, சின்னதுரை, பெரியகண்ணன், சண்முகம், காளியப்பன், மணி மற்றும் முன்னாள் நகர பொருளாளர்கள் ராஜா, ஜெயராமன், IT wing Ranjith, முன்னாள் கவுன்சிலர் சங்கர், சின்ன கிருஷ்ணன், ரஜினி, பாலு, வெங்கடேசன் மற்றும் ஒன்றிய நகரம் ஊராட்சி மற்றும் அஇஅதிமுக பொறுப்பாளர்கள், கட்சி தொண்டர்கள் என 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் அறுசுவை விருந்து அருந்துவிட்டு சென்றனர்.
8000 ரூபாய்னா நாளைக்கு 8400 அப்படி போகுது. அதனால அந்த மாதிரி ஒரு தங்கத்தை கூட நம்ம ஏழைகளுக்கு ஒரு 8 கிராம் தங்கத்தை கொடுத்து அழகு பார்த்தோம்னா அம்மா. அதனால மறுபடியும் அந்த அம்மா ஆட்சி வர்றதுக்கு நீங்கள்லாம் முயற்சி பண்ணி ஒட்டுமொத்தமாக நீங்கள் மட்டும் கிடையாது, உங்களோட சொந்த பந்தம், நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க, அப்படி இன்னும் பக்கத்தில் இருக்கிறவங்கள அந்த எலெக்ஷன் நேரத்தில் போயிட்டு இந்த முறை ஓட்டு போடுங்கம்மா, அம்மாவுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க. அம்மாவுக்கு தான் ஓட்டு, எனக்கோ இவருக்கோ ஓட்டு கிடையாது, அம்மாவுக்கும் எம்ஜிஆர் தான் ஓட்டு. அதனால் அம்மா மனசில் வச்சுட்டு கண்டிப்பாக இந்த முறை நீங்கள் வந்து ரெட்டலையை மீண்டும் வந்து கவுன்சிலர், தலைவர், வார்டு மெம்பருங்க, எம்எல்ஏ, எம்பி எல்லாமே ரெட்டலையில் வர மாதிரி நம்ம பஞ்சாயத்து நீங்கள் உறுதுணையாக இருந்து ஓட்டு கேட்டு ஜெயிக்க வச்சிங்கன்னா நாங்களும் உங்கள் பகுதிக்கு என்ன தேவைகளோ அது கண்டிப்பாக முன்னு நின்று செஞ்சு கொடுப்பேன். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் எல்லாருமே ஒட்டுமொத்தமாக அனைத்து இந்திய அதிமுகவுக்கு ரெட்டலையை ஜெயிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு உங்கள் பொற்பாதங்களை தொட்டு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். யாராவது.